அப்பா அம்மா அப்பா இருந்தால் என்ன பண்ணுவேன்?
அம்மா அப்பா இருக்காங்களே ஓகே.
இருக்கிறாங்களா? அப்போ அங்கே போட இல்லைடா, ஏன்டா இங்கே பைத்தியக்கார மாதிரி சுற்றி நிற்கிற?
என்னோட விதி நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
மொட்டை அடிக்கிறீங்க ஏன்டா இப்படி இருக்கிறியா? அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
எதுக்கு அசிங்கம்?
அதான் நைட்டா அண்ணா அண்ணா நானும் பிச்சை தான் தரேன், நானும் இப்படி பண்ணிக்கிறேன். மணகோபால் மணக கோபால், அப்புறம் என்னாச்சு? முடி என்ன எப்படி இருக்குது?
தெரியல, அதான் மொட்டை போட போகிறேன்.
மொட்டையா? மொட்டைலாம் அடிக்காத, பேனில் ஒரு ஒரு பேனாக எடுத்து வாயில் போட்டு துண்ணு.
ஏய், நான் என்ன குரங்கா பேர் நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு?
ஆமாம், குரங்கு தான் நீ, குரங்கு மாதிரி தான் வேலை கட்டுற.
யாரில் யாரில் வந்துட்டு சொன்ன குரங்குன்னு?
ஆ,
ஆ, நான் குரங்குனா நீ யார்? எல்லாரும் குரங்கு தான். குரங்குல இருந்தால் மனுஷனே வந்தான். சரியா?
குரங்கை பற்றி பேசாத நீ, நான் பேசலாம், நீ பேசக்கூடாது.
அப்புறம் ஆ
குளிருதுப்பா, ஜுரம்.
குளிர்துன்னா போர்வை போட்டோம், அது எதுக்கு பாயை உட்காந்துக்கிற?
ஆமாம், பாய் தான் எனக்கு ஜுரம், குளிருது, என்ன பண்ணுறது?
சரி சரி.
சரி, ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு காக்கா பத்து முட்டை விட்டுது.
ம்
அந்த பத்து முட்டையில் ரெண்டு முட்டை நீ துண்ட, மீதி எத்தனை முட்டை இருக்குது?
ம் எட்டு முட்டை.
எட்டு முட்டை.
ம்
ஒரு முட்டை ஒரு ஆயா குத்துறேன், ஐயா ஐயா நீ எத்தனை பேர் சொல்லிட்டேன், மீதி எத்தனை முட்டை?
ஏழு முட்டை.
ஏழு முட்டை. அந்த ஏழு முட்டையும் கு குயில போச்சுட்டேன், குயில போச்சுட்டேன்.
ம் ஆ சரி.
அப்புறமா என்ன பண்ணுச்சு?
என்ன பண்ணுச்சுன்னா நீ தான் சொல்லணும்.
கோழி அதுவே ஆனாய் வந்தது. ஐயோ ஆஹா அப்படி குருவி கோழி முட்டை பொச்சு வச்சேன்னு கோழி வந்துச்சு. அந்த கோழி என்ன பண்ணுச்சு? ஏன் அண்ணா அண்ணா நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசுனேன்னா நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னா சொல்லிச்சு. அது கோழி என்னம்மா ஆச்சு? அண்ணா அண்ணா நான் கோபாலை தான் கட்டிப்பேனா அப்படி சொல்லிட்டு கோழி.
கோழி எப்படி என்ன கட்டிக்கும்?
அம்மா அது பேசுதே.
பேசுனா கட்டிக்கலாமா?
அம்மா
நீ பேசுகிறப்ப உன்னை யார் கட்டிப்பா?
என்ன இந்த கேள்வி எனக்கே கொடு.
இல்லை.
வண்டியா பேட்டியை வாங்கினியா, காசை வாங்கினியா, கிளம்பினா ஒன்று இப்படிலாம் பேசக்கூடாது என்னை பற்றி.
ஆ ஆ
நீ மறுபடி என்னத்துக்கு வந்த? பேட்டிக்கு தான் வந்த. சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
பொங்கல்.
பொங்கல். அம்மா ஹோட்டலா? ஆ, ஃபாரின் ஹோட்டலில் வாங்கினேன்.
கடையில்.
ம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்த?
ஃபஸ்ட் நான் எப்படியோ இருந்தேன்.
கேட்டது கேள்வி ஒழுங்காக கேட்கணும். எப்படி இருந்த?
அதான் எப்படியோ இருந்தேன்.
யாருன்னா சோறு போட்டாங்களா?
ஆ சோறு போட்டாங்க.
யார் யார் போட்டா?
அருண் தேவன் ஒரு அண்ணன்.
ஆ சரி விட்டுரு. அப்புறமா ஒரே கேள்வி கேட்குறேன், உனக்கே என்ன ஆச்சு உடம்பு?
உடம்பு என்னாச்சு அண்ணா? உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு.
வீக்கானா ஹாஸ்பிட்டலில் போய் தங்கு, இல்லைன்னா குளுக்கோஸ் ஏற்று.
ஆ ஆ
சாவர நிலைமையில் இருக்கிற கோபால், கோபால் சாவர நிலைமையில் இருக்கிறேன்.
ஆ ஆ
நான் மந்திரம் போட்டு உயிரோடு உன்னை வர வைக்கிறேன்.
சரி, ஓகே.
இதோ வந்துட்டு உயிரோட.
ம்
ம் மந்திரம்னா எனக்கெல்லாம் பிஸ்கெட்டு மாதிரி எல்லாரையும் வர வைப்பேன்.
ஓகே ஓகே. ம்
என் ஆசை யார் தெரியுமா? எங்கள் அம்மா எங்கள் அப்பா வர வைக்கணும். அது மாதிரி பெரிய பெரிய நடிகர்லாம் வர வைக்கணும். நடிகரை வர வச்சா என்ன ஆகுது? கேட்குற கேள்வி ஒழுங்காக சொல்லணும். பேசுடா.
நீ மந்திரம் போட்டு எல்லாத்தையும் வர வைப்ப.
ஆ
அப்படின்னா உங்கள் அப்பாவை வர வச்சிருக்கலாம்ல, ஏன் வர வைக்க மாட்டேன்?
மந்திரமே இல்லையே, மந்திரமே இல்லையே, என்ன பண்ணுறது?
ஆ என்ன பண்ணுறதுன்னா நீ தானே இப்போ சொன்ன மந்திரம் போட்டு எல்லாத்தையும் வர வச்சிருன்னு. ஆ
சரி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
என் வீட்டில் என்னை சேர்த்து ஆறு பேர்.
ரெண்டு பேர் வேலைக்கு போயிட்டாங்க, மீதி எத்தனை பேர்?
நாலு பேர்.
நாலில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிரு, ஒருத்தர் போலீஸு.
ஆ ஆ
இந்த சொரிஞ்சினே இருக்கக்கூடாது இப்படிலாம். இப்போ இப்போலாம் சொரிஞ்சினே இருக்கக்கூடாது.
சொல்லு நீ என்ன சொல்லு? எனக்கு அதுக்கு எனக்கு எனக்கு அடித்தா நான் தான் சொல்லுவேன். சொல்லு.
மொட்டை அடிக்கிறேன், நான் அடிவா?
நான் அடிக்கத்தான் போகிறேன். நான் வேலை பார்க்குற ஆஃபீஸில் வந்து என்னை கூப்பிட்டு போகிற மொட்டை அடிக்கத்தான் போகிறேன்.
சரி, பிள்ளைட் எடுத்துட்டா
எதுக்கு
மொட்டை அடிக்கிறீங்க. ஏன்டா இப்படி இருக்கிறியா? அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
எதுக்கு அசிங்கம்?
அதான் நைட்டா அண்ணா அண்ணா நானும் பிச்சை தான் தரேன், நானும் இப்படி பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டு நிறைய, நீ ஒரு ஆர்டிஸ்ட், நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு, ரெண்டு ஆர்டிஸ்ட் என்ன பண்ணோம்?
ஆ
நீ ஆர்டிஸ்டா?
யார் சொன்ன ஆர்டிஸ்ட்?
ஆ
ஆர்டிஸ்ட் இல்லை, ஆர்டிஸ்ட்.
ஆ காது வர சரி, ஆ குளிச்சியா?
இல்லை, மொட்டை போட்டு தான் குளிக்கணும்.
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
என்ன அப்புறமா எங்கே தூங்கின?
ஆஃபீஸில்.
எந்த ஆஃபீஸ்? உந்த ஒரு ஆஃபீஸ் வந்துடுறியா?
என் ஆஃபீஸில் ரங்கான்னு ஒரு அண்ணன் ஆஃபீஸ் வச்சுருக்காரு, அவர் ஆஃபீஸில் இருந்தேன்.
ஓ, உன்னை வச்சு எல்லாம் ஏமாத்துறாவோ, நம்பாத நம்பாத நம்பாத, பொண்ணுங்கெல்லாம் நம்பாத.
ஆ
அது மாதிரி என்ன, நீ பத்திரமா இரு, அம்மா அப்பா கூட அம்மா அப்பா கூட இரு சொல்கிறேன்.
சரி.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு?
சரி, டீ சாப்பிட்றியா?
வேணாம்
காப்பி?
வேணாம்.
நான் ஒரு டீ வேணாம். ஆ வாங்கிட்டு வரேன், போ வாங்கிட்டு ஆ சொல்லிட்டேன் உனக்காக ஒரு டீ. ஆமாம், அப்புறமா ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் உங்கள்கிட்ட. ம் அப்பா அம்மா அப்பா இருந்தால் என்ன பண்ணுவேன்?
அம்மா அப்பா இருக்காங்களே எனக்கு.
இருக்கிறாங்களா? அப்போ அங்கே போட இல்லைடா, ஏன்டா இங்கே பைத்தியக்கார மாதிரி சுற்றி நிற்கிற?
என்னோட விதி நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
திடீர்னு அச்சு போட்டான் ஒன்று, சும்மா சொல்கிறேன், அச்சு போட்டான், யாரும் பார்க்கல, என்ன பண்ணுறது?
ஆ நான் அப்படியே கிடப்பேன் ரோட்லேயே.
நீ அனாதையெல்லாம் போகக்கூடாதா? அனாதையா போகாதீங்க அனாதை. சரி, இன்னொரு கேள்வி. ம்
சரி.
யார் தெரியல, சாயலாக வந்தேன், சும்மா பேசுங்க. அப்புறம் ஒரு ஊரில் ஒரு ஓனை, என்னது அந்த ஓனை போயிடுச்சு,
ஒரு ஊரில் ஒரு ஓனை, இந்த ஓனை போயிடுச்சு, குட்டி ஓனை வருது,
குட்டி ஓனை வருது, அதோட குட்டி ஓனை, அது என்ன ஆச்சு?
அதோட குட்டி ஓனை, அது என்னாச்சு?
ஒழுங்கா கேட்டா கே
அதான் என்ன ஆச்சு நீ தான் சொல்லு, எனக்கு தெரியாது.
நீ சொல்கிற ஓனா என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
பத்துக்கு தூங்கிடுச்சு.
பத்துன்னு தூங்கிருச்சு. சரி ஓகே.
கிண்டல் ஏற்றக்கூடாது, வாயை வச்சுருவேன்.
கிண்டல் கிண்டல் எல்லாம் ஏற்றுற என்னாச்சு?
பத்துன்னு தூங்கிடுச்சு.
ஆ
அதான் அம்மா ஐயா ஐயா நான் கோபாலண்ணா அழகாகிறேண்ணா, அவன் கண்ணு தானே எனக்கு அழகிறது அப்படின்னு நான் பார்த்தேனா, கண்ணை உடிச்சிட்டு வாயில் போட்டேண்ணா. யார் அந்த அந்த அம்மா? அப்புறம் என்ன ஆச்சு? இப்போலாம் போடாதடா, எனக்கு துணி வேணுன்னா கேடுறா, நான் தந்தேன். என் வீட்டில் நிறைய துணிக்குதுடா, புது புது துணி இப்போ தான் எடுத்தேன். சே எல்லாம் நிறைய துணி இது, உனக்கு எத்தனை துணி வேணும்? ஒரு பை ஃபுல்லாகுது, என் எடுத்துக்கோ.
சொரியாதுடா.
எனக்கு அடிக்கணும்னு நான்
அடிக்குன்னா மொட்டை அடி.
நான் அடிக்கணும்.
சரி, பத்திரமா இரு, யாருக்கிட்டே போகாத, யாரையும் உன்னை ஏமாத்துறாவோ யாரும் நம்பாத. பணத்தை கொடுக்குறீங்களா? அப்போ கூகுள் பேல அனுப்பு. கூகுள் பே இருக்குதா?
ம் இருக்கு.
இருக்குதா? அந்த ஃபோன் என்ன பண்ண?
அந்த
வாங்கிட்டியா?
ஆ இல்லை, நான் வேறு ஃபோனு வாங்கினேன்.
யாரை விட்டு வாங்கின?
அந்த ஃபோன் இன்னும் அங்கேயே தான் இருக்குது.
அது பணக்காரு, நீ பணக்காரு, அதான் இந்த ஃபோன் வாங்கிட்டேன்.
இல்லை, இது ஒரு அண்ணன் கொடுத்தாரு, என் ஆஃபீஸில் வேலை பார்க்குற அண்ணன்.
சும்மா கொடுத்தாரு.
ஆ
அதான்டா உன்னை வச்சு ஏமாத்துறாங்க. சந்தோஷம். முடிக்கலாமா? இன்னும் போயின்னுக்கலாமா?
நீ நீங்கள் தான் சொல்லணும்.
போதை அடிச்ச மாதிரியே இருக்குடா.
நான் போதை அடித்த மாதிரி தான் இருப்பேன். ஆனால் போதைலாம் எனக்கு பழக்கம் கிடையாது.
ஆ, உன் கண்ணு கத்தாகுதே.
கண்ணு கரெக்டாக தான் இருக்கும்.
சரி, நன்றி. கோபாலை கேட்டது நன்றி. பேசுங்க சார்.
வணக்கம்.